சென்னையில் முதலீடு செய்த பணத்திற்கு முறையாக வட்டி தராததால் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் நிதி நிறுவனத்தை முற்றுகையிட்டு சாலை மறியலில் ஈடுபட்டார்கள். சென்னையில் உள்ள பழமையான தி மயிலாப்பூர் இந்து சுவாஸ்வத நிதி லிமிடெட் என்ற நிதி நிறுவனத்தில் 5000த்திற்கும் மேற்பட்டோர் பல லட்சம் ரூபாயை நிரந்தர வைப்பு நிதியாக முதலீடு செய்திருக்கின்றனர். அதற்கு 10 முதல் 11% வரை வட்டி அளிப்பதாக கூறிய நிதி நிறுவனம் கடந்த சில மாதங்களாக வட்டி வழங்கவில்லை என்றும், முதிர்ச்சியடைந்த வைப்பு நிதியை திருப்பித் தர மறுப்பதாகவும் முதலீட்டாளர்கள் புகார் தெரிவித்திருக்கின்றனர். பாதிக்கப்பட்டவர்கள் நிதி நிறுவனத்தை முற்றுகையிட்டு சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டார்கள். அவர்களோடு போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று புகாரை பெற்றனர்.
அமௌண்ட்டும் கொடுக்கல, வட்டியும் கொடுக்கல சொன்னா இனி அதுக்கு என்ன கேட்கறதுக்கு இருக்கு? என்ன தெரியுமா, we are putting an amount here. அப்ப நம்ம அதில் இருந்து ஒரு பிரின்சிபல் அமௌண்ட் நம்ம கேட்கல. Just we want interest. அந்த இன்ட்ரெஸ்ட்னால வாழ்றவங்க நிறைய பேர், வயசானவங்க எவ்வளோ பேர் இருக்கு தெரியுமா? ஒரே அந்த பைசையில வாழ்றவங்க நிறைய பேர் இருக்கு. அது கூடி கொடுக்காம அவங்க நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லிட்டு வந்தா என்ன பண்ண முடியும்?
எங்க பணத்தை நாங்க போட்டுட்டு ஒத்த பைசா கிடைக்காம ஏப்ரல் மாசம், ஜனவரி மாசம், போன டிசம்பர்ல இருந்து பணம் கிடைக்காம அவங்கவுங்க கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. இப்படி இருந்தா எப்படி நாங்க ஜீவனம் பண்ணுவோம்? எங்களுடைய சேமிப்பு அனைத்தையும் இங்க போட்டுட்டு எதுக்கு பண்றோம்? மாசம் மாசம் இது ஒரு பணம் வந்தா நாங்க வாழ்க்கையினுடைய ஜீவனத்தை ஒழுங்கா நடத்தணும் வந்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.